இருக்கீங்களா ரொம்ப மகிழ்ச்சி சந்திச்சது ஏற்கனவே நம்ம அந்த சல்லியர்கள் படத்தோட விழாவில் தம்பி தயாரிப்பாளர் வந்திருந்தார் தம்பி அன்னைக்கு பேசும்பொழுது எப்படி பேசினாரோ தான் இன்றைக்கும் பேசியிருக்காரு உண்மையிலேயே வந்து மைக்கேல் என்கிட்ட அறிமுகப்படுத்துனது தேனப்பன் ரொம்ப நல்ல கதை வித்தியாசமான ஒரு கதை அந்த பையன் அவ்வளோ அணித்தரமாக அழுத்தமாக பேசுகிறதுக்கு காரணம் கடினமாக உழைச்சிருக்கார் அவருடைய ப்ராடக்ட் மேலே அவருக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது அதே மாதிரி சிவா வந்து ரொம்ப தந்தமான ஒரு ஆள் காசு இருக்கிறவனால் நல்லவனா சொல்ல முடியாது காசு இருக்குங்கிறதுக்காக அவன் நல்லவனா சொல்ல முடியாது காசு தான் எல்லார்கிட்டையும் இருக்கேன் காசு வச்சுருக்கவங்களாம் நல்லவன் கிடையாது இல்லை ஆனால் இவனுக்கிட்ட காசு இருக்குது ஆனால் அந்த காசு அவன் ஈஸியாகலாம் சம்பாதிக்கலை அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்த போய் புளிச்சிருக்கிறான் கவிஞர் தம்பி சினேகன் சொன்னது மாதிரி அவன் வந்து அந்த ஊர்ல போய் நியூசிலாந்துல போயிட்டு பாராளுமன்ற மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல தேர்ந்தெடுக்கிறான் ஒரு இந்தியனே அதுவும் நம்ம ஆந்திராவுக்கு பக்கத்தில் இங்கே எடுக்கிறா நம்ம தமிழ்நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறான தேர்ந்தெடுக்கிறான்ங்கிறதே அது நமக்கு ஒரு பெரிய வெற்றி தானே ஸோ அதனால அந்த இடத்துக்கு வர்றதுக்கு தம்பி ரொம்ப உழைச்சி தான் இந்த இடத்துக்கு வந்துருக்கான் ஆனால் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அப்பழுக்கற்ற தாய்ப்பான் மாதிரி அவன் அவ்வளவு கிடையாது தாய்ப்பால் மாதிரி குணம் எல்லாமே நல்லவன் ஒரு நல்ல படத்தை ஒரு நல்ல உழைப்பாளிய ஒரு ரொம்ப திறமையான பையன் அவன் எல்லாமே அவனே ஒத்துக்கிட்டான் ஆஹ் ஷார்ட் டெம்பரு அது இதுன்னு சொல்லட்டான் அது எல்லாமே புடிவாது என்ன கிரியேட்டர்ஸுக்கு இருக்கிறதானே தான் நினைக்கிறத வந்து அவங்க கிடைக்கிறன்னு நினப்பாங்க இப்ப என்ன பொறுத்த வரைக்கும் நான் நிறைய படம் நடிச்சிருக்கிறேன் சில படங்கள் எனக்கு பிடிக்கும் சில கதாபாத்திரங்கள் பிடிக்கும் இருபத்தி நாலு வருஷமா இருக்கேன் நந்தாவன் தான் நொடுக்கு பாண்டியா நடிச்சதுல இருந்து இன்னொரு வரைக்கும் ஒரு இருபத்தி நாலு வருஷம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன் இடையில கொஞ்சம் ஒரு ஆறு ஏழு வருஷம் நடிக்காம போயிட்டேன் ஆனா இது வரைக்கும் நான் யார் ஆபீஸ்ல போயிட்டு எனக்கு நடிக்கிறதுக்குள்ள வாய்ப்புலாம் நான் கேட்டதே கிடையாது ஏன்னா எப்போ நம்ம அந்த வேலையை செஞ்சுட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம நடிக்கவே முடியாது நம்மளை யாரும் கூப்பிட மாட்டாங்க சினிமால மட்டும்தான் நடக்கும் நம்ம ஒரு காமெடியா இருப்போம் இல்லை ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா இருப்போம் நம்ம கூட உட்காந்து சரவு போட்டுட்டு இன்னொரு ஆர்டிஸ்ட்டே கேட்பாங்க டேட்டு நம்ம பக்கத்தில் உட்காந்துருப்போம் ரொம்ப வலிக்கும் அது அண்ணா கூட நான் பார்த்துருக்கிறேன் நிறைய பார்த்துருக்கிறேன் அதெல்லாம் தேலப்போனா அண்ணா அது என்ன இருக்குது ஏன்னா ஏன்னா தேலப்போன வந்து இன்னைக்கு நேத்தே எனக்கு எனக்கு அண்ணன் தான் எனக்கு அண்ணன் தான் அவரு இருந்தாலும் நான் கொஞ்சம் ரொம்ப நெருக்கம் ரெண்டு பேரும் ஏன்னா அதான் தயாரிப்பாளரே கொடுக்குறேன்னு சொன்னா கூட இந்த ஆளுக்கும் எடுத்து தயாரிப்பாளர் சரிப்பா நல்லா அதாவது நான் சொல்றது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும் நான் பாடகராக இருந்து ஒரு கானா பாடகர் அப்படிலாம் இருந்துதான் நான் கிராமிய பாடகராக இருந்துதான் வந்தேன் வர்ணேன் கே சார் ஒரு படம் நாட்டாமல் ஒரு படம் எடுத்தான் உங்களுக்கு தான் நான் வரும் அதுல நாட்டாம பாதம் பட்டா நல்லா வெல்லாம விளையும் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல அந்த பாட்டு நான் தான் பாடினேன் சிற்பி சார் மியூசிக்ல நான் தான் பாடினேன் அதுக்கு வந்து எனக்கு பாடம் வச்சுட்டு திருப்பி அவங்க கொஞ்சம் ஏதோ ஒரு இது கமர்ஷியல் ஏதோன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டாங்க ஆனா அந்த காசு பேட்டா கொடுக்குறது நூறு ரூபாய் நூத்தொம்பது ரூபாய் என்ன இரநூறுவா கொடுக்குறதுக்கு மேனேஜர் நான் சொன்ன அந்த பாட்டு பாடலில்ல நானே வந்து கொண்ட வாய்ப்பு கேட்டேன் நீங்க வேணும் ஒன்று கூப்பிட்டீங்க வயசு நல்லா இருக்குன்னு அப்போ ஐநூறுபா சொல்லி சொல்லிதான் சண்டை போட்டு வாங்கிட்டு போனேன் ஐநூறு ரூபாய் இல்லை கிட்டே ஸோ அதனால இந்த சினிமா உலகம்ங்கிறது கொடுத்தா இங்க வந்து அவ்வளவு ஈஸியா யாருடைய திறமை யாரும் இது பண்ணிக்கிறது இல்ல என்னை பொறுத்தவரை என்னன்னா ஒன்னும் வாய்ப்புகள் வரணும் வரணும் வாய்ப்புகளை உருவாக்கணும் நான் உருவாக்க தெரிஞ்சேன் ஏன்னா நான் என்ன அப்படித்தான் உருவாக்கிட்டேன் ஏன்னா இந்த விழாவில் இருக்கக்கூடிய இசைவேட்பாளர் ரகு இருக்காருல்ல நாங்க ரொம்ப குளோஸ் நண்பர் ஒரே ஒரே இடத்துல ஒரு வித்து போன அந்த எங்கிட்டு தான் மடப்பள்ளியில அந்த பாளையக்காரத்துல அந்த அந்த ஏரியா அதே உனக்கும் தெரியல நிறைய பேர் என் கூட டிராவல் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க வேற வேற முகத்துல வேற வேற அடையாளத்துல உட்காந்துருப்பாங்க சில பேர் ஏதோ ஒரு கோபத்துல கூட இருப்பாங்க சாப்பிட்ட இடத்துல கொஞ்சம் கம்மியா போ போட்டு நடந்திருக்கும் ஏதாவது நடந்திருக்கும் எதுவுமே இல்லாமலாம் இருக்கு இருபத்தோரு வருஷத்துல ஒரு பத்திரிகையில நல்லா என்ன எழுதுறங்கிறதுக்கெல்லாம் சண்டையெல்லாம் போட்டு வீடெல்லாம் வீட்டுக்கு வளர்ச்சி அந்த படத்துல சும்மா இவரும் மட்டும் பலரும் இருக்கிறாரிய சோ அந்த மாதிரி அதனால இதை எதுக்காக சொல்ல வேணும்னா மைக்கேல் வந்து இந்த கதை வந்து இப்படித்தான் வரணும் அப்படிங்கிறது ரொம்ப ஆழமா நம்பி அதுக்கான கேமராமேன் அந்த தம்பி கூட இருக்கிற எல்லாருமே ரொம்ப கடினமா உழைச்சிருக்காங்க குறிப்பா விமல வந்து இந்த படத்துல கொஞ்சம் வித்தியாசமா நீங்க பாப்பீங்க எல்லாருமே தமிழக ஆடியன்ஸ் எல்லாருமே அது வந்து இயக்குநருடைய ஒரு பார்வைதான் அதுக்கு வந்து அவர் அடாப்ட் பண்ணிட்டாரு அவர் அவர் வந்து அவர் சொல்ற மாதிரி நான் விமல் கூட முதல் படம் இன்னொன்னு எனக்கு ஒரு சின்ன அது சினிமாவில சொல்லு அது எப்படிதான் எடுத்துக்குவாங்க பரவாயில்ல நமக்கு தோன்றுவே சொல்லிடுவோம் எனக்கு சினிமாவில இது வரைக்கும் நான் நடிச்சதுல உடம்பு எந்த ஹீரோ கூட நடிச்சாலும் அந்த படம் எதோ கூடிய படமா வரும் இது வரைக்கும் நடந்துருக்கு எத்தா எந்த படத்துல எடுத்துக்கோங்க நான் கடைகசியா நடிச்ச ஜிவி பிரகாஷ் கூட நடிச்ச படத்துல இருந்து அதெல்லாம் நடிச்ச படம் யாரு கூட நம்ம நடிக்கிறோம் அது வில்லல்ல அஜித் சார் கூட நடிச்சா இருக்கட்டும் விஜய்க்கு விஜய் கூட திருமலை நடிச்சதா இருக்கட்டும் இப்படி எந்த நடிகர்கள் கூட நம்ம போய் வைப்பில்லன்னா அது எனக்கும் அந்த ப்ராஜெக்டுக்கும் ஹெல்த்தியா தான் அமைஞ்சிருக்கு இது வரைக்கும் இது இந்த படத்துல நான் எதுக்குதான் சொல்ல வந்தேன்னா நான் எந்த அலுவலகத்துக்கு போயெல்லாம் எனக்கு வாய்ப்பு கொடுங்க கேட்டதே கிடையாது ஆனால் ஒரு கதை கேட்டுட்டு அந்த கேரக்டர் நான் நடிப்பேன்னு நிறைய நான் அதுக்குள்ள நிறைய யோசிச்சு ஆசைப்பட்டுட்டு அந்த கதையை என் பையன்கிட்டையும் சொல்லி என் ஒய்ஃப்கிட்டையும் சொல்லி சூப்பரான ஒரு கேரக்டர் கிரேஸ் அது கிடைச்சதுன்னா ஒரு நடிகைனா நம்ம செத்ததுக்கு அப்புறம் நாலு படம் காட்டுவாங்கல்ல அவர் ஒரு படம் நான் இது இருக்குன்னு கிரேஸ் அப்படின்னு நான் என் ஒய்ஃபுகிட்டே என் பையன்கிட்ட நான் சொன்னேன் ஆனா திடீர்னு பார்த்தா அதுல நான் இல்லை திடீரெ இல்லைட்டாங்க ஒரு ரெண்டு ஒன்று வருஷம் டிராவல் பண்ணிட்டேன் நானும் அந்த இதுல அந்த கொரோனாவில் அடிபட்ட வந்து நானும் திண்டுக்கல் ஹோட்டல ஆரம்பிச்சு அது ரெண்டு கோடியா போச்சு அந்த கொரோனா டயத்துல தான் கொரோனாவில் இவன் மட்டும் பாதிக்கப்படல எல்லாருமே பாதிக்கப்பட்டான் உலகமே பாதிக்கப்பட்டுச்சு ஆனா அதுல எனக்கு ஒரு நல்ல நடந்துச்சு அந்த கொரோனா டையத்துல தான் இன்னைக்கு சிவகங்கை இருக்கிற தோட்டத்தை நான் உருவாங்க அங்கேதான் உட்கார இந்த கல்யாணம் தம்பிக்கிட்டே கேட்டேன் சோ அப்போ அந்த கதை திடீர்னு பார்த்தீங்கன்னா வேற ஒரு கம்பெனி வேற ஒரு நடிகர் அப்படின்னு போயிடுச்சு அப்ப என் பங்கிட்ட மறுபடியும் சொன்னேன் ஆசைப்பட்டோம் கிடைக்கல பட் ஆனால் ஒரு கதையில ஒரு கதாபாத்திரம் தான் நடிக்கணும்னு விதி இருந்தால் அதை எவ்வளவு மாற்ற முடியாது அது மட்டும் ஆணித்தரமான ஒரு உண்மை அதே தான் இங்க போ நான் சொல்றேன் சொல்றது விஷயம் வந்து வேற யாருந்தாங்க கூட கான்பிடென்ட் நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கை என்ன அது நம்ம மேல நம்ம நம்பிக்கை வைக்கலன்னா அப்புறம் என்ன இருக்கு அதனால என் பொண்டாட்டிய சொல்லு என்ன வீடு கட்டலை வீடு கட்டலை நேத்து வந்து நடிகர் வீடு கட்டி இருக்காங்க நீ இன்னும் வீடு கட்டல ஒண்ணும் கட்டலன்னு சொல்லிட்டு இருக்கிற ஆனா நான் சொன்னேன் சாஸ்திரி பவன் கவர்னர் இருக்காரு சாஸ்திரி பவன் கருணாசி மேலே பட்டா மாறணும்னு விதி விதிகிறதா நடக்கும் காவப்படாத அது நடக்கும்னா நடக்கும் அப்படின்னு அதனால இந்த முதல்ல இந்த விழாவுக்கு வந்திருக்கக்கூடிய தம்பி சிநேகன் தம்பி ரோக சங்கரம் பார்த்தோம்னா கை கொடுத்த ஆனா பழைய மாதிரி ஆயிட்டனா அப்படின்னு சொன்னான் உண்மையிலே எனக்கு வந்து நான் ரொம்ப எனக்கு ரொம்ப பழக்கம் நெருக்கம் என்ன மாதிரி ஒரு மேடை நான் இருந்து வாழ்க்கையில ஜெயிச்சவன் அதனால நான் இடையில உடம்பு சரி போனதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருந்தது ஆனா அவருடைய வில் பவர் வந்து மீண்டும் அதுல இருந்து அஹ் ஒன்னும் சொல்ல போனோம் மரணத்தை வென்ற ஒரு மனிதனா தான் அவனை நான் பார்க்கறேன் உண்மையில ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி அண்ணன் செந்தினாதனா எனக்கு ரொம்ப வருஷம் பழக்கம் ஸோ இங்கே இருக்கக்கூடிய தம்பி விமல் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் நடிகை கூட எனக்கு சீன் இல்லை பட் நான் இப்போ தான் அவங்களை பார்க்குறேன் வாழ்த்துக்கள் தேனப்ப நான் சொல்லிட்டு பங்காளி அடுத்த தம்பி இயக்குனர் பிரபாகரன் அதே மாதிரி உங்கள் படம் நான் இன்னும் பார்க்கல ஏன்னா நிறையா சொன்னாங்க கடல் சத்தியம் நான் பார்க்கல நான் பார்த்துட்டு உங்களை மீட் பண்ணுறேன் ஸோ எனிவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு நான் உங்ககிட்ட இந்த இடத்துல நான் கேட்டுக்கிறது தேனப்ப ஆரம்பிச்சது தான் ஏன்னா அப்போ நானும் ஈசி மெம்பராக இருந்தேன் ப்ரொடியூசர் கவுன்சிலில் அந்த பிரச்சனை நடக்கும் பொழுது அது சொன்னது இப்ப தேனப்பன்னு சொன்னது உண்மை அதுல கருத்து கிடையாது அந்த நேரத்துல ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா நான் இடைப்பட்ட கொஞ்ச நாள் நாங்க இல்லை நான் வெளிநாடு போயிருந்தேன் ஆனா வந்து நான் இன்னைக்கு நடிகர் கருணாச தெரியும் லொடுகு பாண்டிய தெரியும் தானவ பாடகர தெரியும் கிராமிய பாடகர தெரியும் ரகுநந்தன் தங்கியிருந்த அதே இடத்துல நானும் தங்கி இருந்தேன் கிட்டத்தட்ட நான் அப்பவே வந்து ஒரு இருநூத்தி ஒன்பது கேசட்டுக்கு மேலே போட்டுருக்கிறேன் ஒரு ப கேசட்டுக்கு பத்து பாட்டுன்னா கூட இருநூத்தி ஒன்பது பாட்டு கம்போஸ் பண்ணிருக்கிறேன் அதையும் தாண்டி மியூசிக் பண்ண ஒரு நாலஞ்சு படம் ஆனா சக நண்பராக ஒரு துறையை தேர்ந்தெடுத்து நல்ல நல்ல படங்களா சொன்னது மாதிரி சிநேகன் சார் சொன்ன மாதிரி அந்த மெலடி பாடல் ராஜா சாருக்கு பிறகு ரொம்ப ஈர்ப்பாடு நம்ம கிராமத்து மக்கள் வந்து இளைஞர்களை ஒரு தட்டி எழுப்பக்கூடிய ஒரு நுட்பமான ஒரு இசையமைப்பாளராக இன்னைக்கு என்னுடைய நண்பன் இருக்கக்கூடிய அதே மேடையில அவர் இசையமைச்சிருக்கக்கூடிய அந்த படத்துல நானும் ஒரு நல்ல கதாபாத்திரம் பண்ணியிருக்கோங்கிறது ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் முப்பது வருஷமா ஒரே சும்மா தெரியல மணி வச்சுட்டு அவரும் வாசிச்சு நானும் கொட்டி வச்சு வாழிச்ச காலங்களும் இருக்கு ஏன்னா இன்னைக்கு பாக்குற தலைமுறைகளுக்கு என்கிட்ட என்னென்ன இருக்குன்னு தெரியாது நான் தொண்ணூத்தி ரெண்டுல தலைவர் அம்மா கிட்ட வந்து நைன்டீன் நைன்டி டூ மாநில கல்லூரியில படிக்கும் போது இந்த பெஸ்ட் மிமிக்ரி ஆர்டிஸ்ட் இன் தமிழ்நாடு தமிழ்நாட்டிலேயே சிறந்த பல குரல் நிகழ்ச்சி நான் தேர்ந்தெடுத்து அந்த அம்மாட்ட அஞ்சு சவரன் நகை கொடுத்தாங்க அதுக்கப்புறம் துண்டு துண்டா வெட்டி வித்துட்டா அது வேற பட் ஆனா வாங்கி இருக்கிறோம் அதுதல அதே மாதிரி சின்னாரெட்டி பீஸ்ம நாராயண் சிங் அலெக்சாண்டர் இந்த தருண விழாவது நாகம் இருக்கும் அவங்க கிட்டதான் நான் அவார்டு வாங்கியிருக்கிறேன் ஏன்னா பல திறமை இங்க இந்த இடத்துக்கு சும்மா எல்லாம் இங்க வந்து உட்கார்ல ஓசில எல்லாம் நம்ம இந்த இடத்துக்கு வரல அடுத்து ஒரு ஏஜிக்கு மேலே இவங்க உழைச்சுக்கிட்டே இருக்க முடியாதுல்ல அதனால நாம உண்மையாக இருந்தால் எந்த ஒரு வேலையிலுமே நம்ம உண்மையாக இருந்தால் அந்த உண்மைக்கான ஊழியம் நிச்சயமாக கிடைக்கும் அதை யாராலும் தடுக்க முடியாது ஆக இந்த படத்துக்காக உண்மையா உழைச்சிருக்கக்கூடிய என்னுடைய தம்பி சிவா அதே மாதிரி சுந்தர் அவன் பாசிலியாரா இருக்கான் அவன் இருந்தா அவன் அவனும் ஒரு அற்புதமான ஒரு பையன் நாங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இந்த கோவில் இருக்கான் என் தம்பிதான் மூத்த திருநெல்வேலி போயிருக்கான் சோ நாங்க எல்லாருமே அந்த படம் இருக்கக்கூடிய அவர் எப்படி இயக்குநருடைய நண்பர்கள் எல்லாரும் சொல்றாங்களோ அவரை விட எனக்கு இங்க இருக்கிறவங்களும் நண்பர்கள் இங்க இருக்கக்கூடிய நீங்களும் எனக்கு நண்பர்கள் என்ன கிட்ட எந்த ஒளி கிடையாது தெரியும் சில பேர் பேரு கதை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அந்த கதைக்கு ஒரு முடிவுடன் இருக்கு அதையும் ஈசிட்டு போக மாட்டான் நான் ஒரு முப்பது நாற்பது வருஷம் உழைச்சி கஷ்டப்பட்டு நான் வந்து உண்டி எழுந்திரிச்சு வந்து உக்காந்துருவேன் எவனோ ஒருத்தர் ரூமுக்கு ஒரு கேமரா வச்சுக்கிட்டு என்ன வேணாலும் பேசுவான்னா அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு போற பேப்பர் எல்லாம் நாங்களே அதே நீ மனசுல வச்சுக்கோங்க யாராவது இருந்தாலும் சரி அவங்களுக்கு புரிய வேண்டியவங்களுக்கு புரியும் அதனால இங்க வந்து நம்ம வந்து அண்ணோடைய உழைப்பை வந்து உன்னுடைய வைத்த பிழைக்கிறதுக்காக இன்னொருத்தருடைய உழைப்பை நீ சுரண்டி சாப்பிட நினைக்கிறத விட ஒரு கேவலம் எதுவுமே கிடையாது இது யார் ஒருத்தரும் செய்யறாங்களோ நான் சொல்றேன் யார் இந்த தலைவரை செய்யறாங்களோ அவங்களுக்கு அது புரிஞ்சா போதும் ஆக இந்த இருபத்தி நாலு வருஷத்துல இந்த தமிழ் சினிமாவில் ஒரு பாடகா இந்த காலத்துல இருந்து ஆனந்த விகடன் பத்திரிகை உங்களுக்கு தெரியும் அந்த பத்திரிகையில ஒரு பாப்பிசை பாடகனா இருக்கும்போது ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு அப்பை போட்ட படுத்த போட்டாங்க சும்மா இந்த இடத்துக்கு நான் வரல அதுக்காக சொல்றேன் அதனால இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே திறமையானவர்கள் இந்த திறமையானவர்கள் அத்தனை சேர்ந்து ஒரு நல்ல படத்தை வந்து உருவாக்கி இருக்காங்க அதை உங்களுடைய பார்வைக்கு விரைவில் கொண்டுட்டு வருவாங்க நீங்கள் பார்த்து உங்களுடைய கருத்துக்களை ஆணித்தனமாக இந்த உலகத்து உரைத்து மக்களை இந்த படத்தை பார்த்து திரும்பி பார்க்க வைக்க வேண்டிய வேலையை நீங்கள் செய்வீர்கள் மேலும் பல மைக்கங்கள் உருவாகுவார்கள் மேலும் பல படங்களை சிவா எடுப்பான் என்பதை உறுதி உரி உங்களை அத்தனை பேரையும் சந்தித்து உங்களை பெருமை அடைந்து வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்